ஓம் விக்னேஸ்வரியா போற்றி, ஓம் நவக்கிரக அருளை போற்றி. ரிஷபராசி நேயர்களுக்கு வணக்கம். ரிஷபராசி கிருத்திகை 2, 3, 4, ரோகிணி 4 பாதங்கள், மிருகசீரிசம் 1, 2 அடங்கிய ராசி மண்டலம். கிருத்திகை நட்சத்திரநாதன் சூரிய பகவான் நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. ராசிக்கு அவர் வந்து 9ஆம் இடத்துல சிவராஜ யோகத்தில் இருக்கிறது நல்ல அமைப்பு தான். சூரியன் ராசிக்கு 4 கூடையவர், கிருத்திகை நட்சத்திர அதிபதி, அவர் நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு 2, 5 கூடிய புதனும் 8ஆம் இடத்துல இருக்கிறார். மறைந்த புதன் நிறைந்த பலனை கொடுப்பாரு. அவர் 24ஆம் தேதி ஜனவரி 24 ராசிக்கு 9ஆம் இடத்துல குரு பார்வைக்கு வராரு. ஸோ ராசிக்கு 2, 4, 5 இந்த அதிபதிகள் நல்ல நிலைமைக்கு வராங்க. அடுத்து ரோஹிணி நட்சத்திரம் சந்திரன் வளர்ப்பிறை சந்திரனாக தான் இருக்கிறாரு. இன்னைக்கு பௌர்ணமி முடிஞ்சு 4வது நாள் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. அடுத்து மிருகசிரிசம் நட்சத்திரநாதன் செவ்வாய் வந்து வக்கரம் அடைஞ்சு ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு வராரு. 21ஆம் தேதி ஜனவரி 21 ராசிக்கு 2ஆம் இடத்துல வக்கரகதியில் இருக்கிறது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஸோ 3 நட்சத்திர அதிபர்களும் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாங்க. இப்போ வந்து ரிஷபராசி குபேரன் அருள்பட்ட ராசி. ரிஷபம் வந்து ஒரு நிலராசி, ஸ்திர ராசி. அதுபோக வந்து ரிஷபராசிக்குன்னு நிறைய பெருமை இருக்குது. சுக்கிரனுடைய ஆட்சி வீடு. சுக்கிரன் மகாலட்சுமியோட சகோதரன், குபேரனும் மகாலட்சுமியோட சகோதரன் தான். அந்த பெருமாளே வந்து திருமணத்துக்காக குபேரன் கிட்ட கடன் வாங்கியிருக்கிறாரு. அப்பேற்பட்ட குபேரனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்குது. குபேரன் வடக்கு பக்கத்துக்கு அதிபதி. அதனால வடக்கு சம்பந்தப்பட்ட ராசிகள் உங்களுக்கு நல்லா இருக்கும். சரியா நேர்களே? அதனால பொதுவாக கடகம், விருச்சிகம், மீனம் இந்த 3 ராசிகளும் ரிஷப ராசிக்கு ரிலேட்டடாக இருக்கும். கடக ராசி வடக்கு பக்கம் உள்ள ராசி தான், விருச்சிக ராசி வடக்கு பக்கம் உள்ள ராசி தான், மீன ராசி வடக்கு பக்கம் உள்ள ராசி தான். மீன ராசிக்கு சுக்கிரன் போகிறாரு. உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு சுக்கிரன் போய் ராகு கூட சேர்றாரு. அது வந்து ஒரு அஷ்டலட்சுமி யோகம்னு சொல்லுவாங்க. சுக்கிரன் ராகு இணையிறது நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. பரிவர்த்தனை யோகத்திலே இருக்கிறாரு. உங்கள் ராசிநாதன் பரிவர்த்தனை யோகத்துக்கு வரப்போகிறாரு வருகிற 28ஆம் தேதி. ஏன்னா உங்கள் ராசியில் குரு இருக்கிறாரு, குரு வீட்டுக்கு சுக்கிரன் போகிறாரு. ஸோ இப்படி பலதரப்பட்ட யோகங்கள் உங்களுக்கு ராசியை சுற்றி நடக்குது. அதுலேயும் வந்து இந்த குபேரனோட யோகம் நல்லபடியாக இருக்குது, நல்லா இருக்கும். சரியா நேர்களே? உங்களுக்கு வந்து பொதுவாகவே இந்த அமைப்பு வந்து நல்ல அமைப்பு தான். குபேரன் அருள்பட்ட ராசியில் ரிஷப ராசி முதல் ராசியாக வருது காலபுருஷ சக்கரத்தின். அதனால குடும்பத்தில் வந்து லட்சுமி கடாட்சியம் இருக்கும், பஞ்சம் இருக்காது, கையில் காசு பணம் நல்லா இருக்கும், இந்த மகாலட்சுமியோட அனுக்கிரகம் இருக்கும், நவதானியம் நல்லபடியாக இருக்கும், விவசாய வேளாண் பொருட்கள் நல்லபடியாக உற்பத்தி ஆகும், நல்லாவே தான் பார்க்கப்படுகிறது. தை பிறந்தால் வழி பறப்பம் வை பறக்கும்பாங்க. இந்த தை மாதத்தில் ஆரம்பமே வந்து உங்களுக்கு மிகச்சிறப்பை கொடுக்குது. எந்தவித கஷ்டம் இல்லாமலும் காலத்தை கழிப்பீங்க. சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சரியா நேயர்களே? ரிஷப ராசிக்கு அந்த குபேரன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கிறது. அதுபோக வந்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வந்து சந்திக்கும் சவால்கள் எல்லாத்தையுமே ஈஸியாக கடந்து கொண்டு போயிடுவீங்க. சவால் இல்லாத வாழ்க்கை எதுவுமே கிடையாது. எந்த ஒரு மனிதனுக்குமே சேலஞ்ச் இருக்க தான் செய்யும். பட் அந்த சேலஞ்சை வந்து நீங்கள் ஈஸியாக சைன் பண்ணிட்டு போயிடுவீங்க. வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். அதுபோக வந்து உங்களுக்கு வந்து கிரக நிலைகள் இப்போதைக்கு நல்லா இருக்குது. சுக்கிரனும் நல்ல நிலைமைக்கு போகிறாரு. சனி பகவானும் வந்து ராசிக்கு 10ஆம் இடத்துல குரு சாரம் எடுத்திருக்கிறாரு. சூரியனும் புதனும் அந்த சூரிய நாராயண யோகம் வந்து ராசிக்கு 9ஆம் இடத்துல மகாலட்சுமி ஸ்தானத்தில் நடக்கிறது. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு 9, 10, 11ஆம் இடங்கள் தர்ம கர்ம லாபஸ்தானங்கள் மிகச் சிறப்பாக இருக்குது. அதனால உங்கள் ராசிக்கு வந்து 4ஆம் இடம், 5ஆம் இடம், 3ஆம் இடம் தைரிய வீரிய ஸ்தானமும் சுகஸ்தானமும் பஞ்சமஸ்தானமும் வலுப்பெறுது. நல்லா இருக்குது. சரியா நேரத்தில் ராசியை சுற்றி நிறைய ஆதிபத்தியங்கள் வந்து நல்ல நிலைமையில் இருக்கிறதுனால ரிஷப ராசிக்கு வந்து குபேர அருள் கூடுதலாக கிடைக்கும். வருகின்ற காலம் வசந்தமாக இருக்கும். பலன்கள் இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு வந்து பண வரத்து அதிகமாக இருக்கும். செயல்திறன் அதிகமாக இருக்கும். இழுபறியாக இருந்த சில விஷயங்கள் நல்ல ஒரு முடிவுக்கு வரும். வீடு வாகனங்கள் வாங்குறதுக்கு யோகம் இருக்கும். தொழில் வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றம் இருக்கும். விவசாயம், ரியல் எஸ்டேட், பில்டிங் கான்ட்ராக்டு, கட்டட சம்மந்தப்பட்டவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றமான காலமாக பார்க்கப்படுகிறது. அது சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல ஒரு திட்டங்கள் போடுவீங்க. வியாபாரம் சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு வந்து நிலுவையில் உள்ள பணமெல்லாம் கைக்கு கிடைக்கும். அது உத்தியோகத்தில் வேலை பார்க்குறவங்க யாருக்குனாச்சும் பணம் கொடுத்து திரும்பி வராமல் இருந்துச்சுன்னா அந்த பணம் திருப்பி வரும். பணம் சம்மந்தப்பட்ட காரியங்கள் உங்களுக்கு சிறப்பை தரும். பயணங்கள் லாபம் இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி போடுவீங்க. அதேமாதிரி நீண்ட நாளாக நினச்சிட்டு இருந்த நகை நட்டுலாம் வாங்குவீங்க. இன்றைக்கி நகை ரேட்டு கூடிருச்சு, 7300 ரூபாய்க்கு தாண்டி போயிருச்சு. இருந்தாலும் கிராம் 7300 ரூபா கிட்ட விற்கிது. சரியா? அது நாலொரு மேனி பொழுது ஒன்றமாக அந்த பொண்ணுடைய ரேட் போயிட்டே தான் இருக்குது. தங்கத்தோடைய ரேட்டு இருந்த போதிலும் அதை வாங்கி குடும்பத்துக்கு ஒரு அழகு சேர்ப்பீங்க. விருந்து சுப நிகழ்ச்சிகள் கலந்துருக்கீங்க. குடும்பத்தாருடன் எங்கேனாச்சும் திருமணம் விசேஷம் இதில் கலந்துக்கிட்டு சந்தோஷமாக இருப்பீங்க. வம்பு வழக்கு பிரச்சனைகள்லாம் சாதகமாக இருக்கும். பெண்களுக்கு வந்து கையில் காசு பணம் தாராளமாக புழங்கும். எந்த ஒரு காரியத்தையும் லாபகரமாக முடிப்பீங்க. செயல் திறன் கூடும். எஃபெக்டிவாக இருப்பீங்க. சரியா? எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. எந்த ஒரு காரியத்தையும் மல மலன்னு முடிப்பீங்க. மகளத்துக்கு மகிழ்ச்சியாக முடிச்சு கொடுத்துருவீங்க. படிக்கிற மாணவர்கள் நல்லபடியாக பார்ப்பீங்க, படிப்பீங்க. அதில் ஒரு மன நிறைவு இருக்கும். கூடுதலாக மார்க் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்லா படித்து முடிங்க. இப்போ லீவாக தான் நடக்குது. திங்கக்கிழமைக்கு மேலே தான் ஸ்கூல் ஆரம்பிப்பாங்க. அதனால் அந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். வருகிற காலம் நல்லா இருக்கும். சரி, கார்த்திகை 2, 3, 4 பாதங்களை பிறந்தவங்களை எப்படி சார் இருக்கும் அப்படின்னா, வர வேண்டிய பணம் வந்து சேரும். சாமர்த்தியமாக பேசுவீங்க. பேச்சில் ஒரு நல்லெண்ணம் இருக்கும். பேச்சால் எல்லா காரியத்தையும் சாதிப்பீங்க. சாதகமான பலன் கிடைக்கும். சில நேரத்தில் அலைச்சல் இருக்கலாம். கனவு தொல்லை இருக்கும் நைட்டில். அதனால் தூங்குறதுக்கு முன்னாடி நெத்தியில் விபூதியை பூசிட்டு படுங்க. ஓம் சிவாய நமகன்னு சொல்லிட்டு படுங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் நல்லபடியாக இருக்கும். பழைய பாக்கியல் வசூலாகும். அடுத்து ரோஹிணி சந்திரனுடைய நட்சத்திரம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஆர்டர் வரும். புதுசாக இந்த தொழில் வியாபாரம் பார்க்குறவங்களுக்கு ஆர்டர் கிடைக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பாக இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வந்து டயத்துக்கு வேலையை செஞ்சு நல்ல ஒரு பேர் எடுப்பீங்க. மேல் அதிகாரியோட பாராட்டு கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள்லாம் நீங்கி சந்தோஷமாக இருப்பீங்க. கணவன் மனைவி கிட்ட மனசு விட்டு பேசுவீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. எந்த முடிவு எடுத்தாலுமே ரெண்டு பேரும் பேசி முடிவு எடுப்பீங்க. அது வந்து நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. Discussion is the main solution of decision. ஒரு காரியம் செய்யறதுக்கு முன்னாடி டிஸ்கஸ் பண்ணி செஞ்சோம்னா அந்த காரியம் சக்ஸஸ் ஆக முடியும். மிருகசீரிசம் நல்லா தான் இருக்குது. சரியா? சொந்த பந்தத்தின் மூலம் உதவிகள் கிடைக்கும். திறமையாக இருப்பீங்க. பேசி எல்லா காரியத்தையும் சாதிப்பீங்க. இருந்தாலும் அலைச்சல் இருக்கும். பிரயாணம் மூலம் அலைச்சல் இருக்கும். எங்கனாச்சும் வெளி மாநிலம் வெளிநாடு போயிட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை வந்து சிரத்தை செய்யுங்க. மாணவர்கள் நல்லா படிக்கணும். சரியா? நல்லா படிக்கணும். கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் வச்சு படிங்க. கவனத்தை படிப்பில் செலுத்துங்க. நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. ஓகே. சுக்கிரன் உங்கள் ராசிநாதன் ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு வந்தாலுமே அடுத்த 2 காலத்தில் ராகுவோட சேர்றாரு. வருகிற 28ஆம் தேதிக்கு மேலே ராகு சேர்றதுனால மகாலட்சுமியோட வழிபாடு பண்ணுங்க. வெள்ளிக்கிழமை தோறும் இரவு 8 to 9 வீட்டில் மகாலட்சுமி படத்தை அலங்கரித்து அதுக்கு பூஜை பண்ணுங்க. மகாலட்சுமி, விநாயகர், உங்கள் குலசாமி 3 படத்தை வச்சு அலங்காரம் பண்ணுங்க. பூக்களால் அர்ச்சனை பண்ணுங்க. தீபாராதனை பண்ணுங்க. நைவேத்தியம் பண்ணுங்க. பால் பாயாசம் இல்லைன்னா பச்சை கற்பூரம், கற்கண்டு, இதில் ஏதோ ஒரு இனிப்பு பொருளை, வெள்ளை கலரில் இருக்க இனிப்பு பொருளை படையில வச்சு அந்த தாயார் மகாலட்சுமி வீட்டிலேயே கும்பிடுங்க. அஷ்டலட்சுமி சோத்திரத்தை சொல்லுங்கள். சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரன் ராகுவோட சேர்ந்து கொஞ்சம் வீக்காராரு. 28/1/2025 30/5/2025 வரைக்கும் நல்ல யோகத்தை கொடுத்தாலுமே ராசிநாதன் வந்து 11ஆம் இடத்துல கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆகிறாரு. அவர் பன்முக திறமையை எடுக்கிறாரு. சுக்கிரன் மகாலட்சுமியோட அம்சம், குபேரனுடைய வம்சாவளி வந்தவர். அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா மீனத்தில் உச்சம் அடைகிறாரு, அப்புறம் உச்ச வக்கரம் அடைகிறாரு, பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறாரு, ராகுவோட சேர்றாரு. இப்படி நாலு தரப்பட்ட அமைப்பில் இருக்கிறாரு. நாலு வகை அமைப்பில் இருக்கிறதுனால குணம் நாடி குற்றம் நாடி அதில் மிக நாடி மிக்க கொள்ளல் அப்படின்னு சொன்ன மாதிரி சுக்கிரனுடைய பலன்கள் உங்கள் ராசிக்கு 1 6 கூடிய பலன்கள் வந்து மாறுபட்ட கோணங்களில் வரும். உத்தியோகத்துக்கு போகிறவங்களுக்கு வந்து நல்லா இருக்கும். சரியா? சுக்கிரன் அம்சம் பெற்றவங்களுக்கு நல்லா இருக்கும். சுக்கிரன் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களும் நல்லா இருக்கும். சுக்கிரன் சம்மந்தப்பட்ட வேலைகள், அழகு பொருட்கள், வண்டி வாகனங்கள், நீர் சம்மந்தப்பட்ட பொருட்கள், இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். ஜவுளி கடை, ஃபேன்சி ஸ்டோரு, டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு, அலங்கார பொருட்கள், கண்கவர் பொருட்கள், இப்படி நிறைய சொல்லலாம். சரியா? நேரில் ஒரு பொருளை பார்த்தோன்னே நமக்கு அட்ராக்டாக பிடிக்குதுன்னா அங்கே சுக்கிரன் உட்காந்துருக்காருன்னு அர்த்தம். சுக்கிரனோட அம்சம் இருக்குன்னு. அது சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, தொழில் பண்ணுறவங்களுக்குலாம் நல்ல ஒரு விதமாக பார்க்கப்படுகிறது. தொழில் பண்ணுறவங்களை காட்டிலும் உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா சுக்கிரன் 6 கூடையவன், உத்தியோக ஸ்தானாதிபதி. அவர் வந்து 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் ஒரு மாறுபட்ட குணத்தில் இருக்கிறதுனால லாபம் வந்து வித்தியாசமாக கிடைக்கும். ஜனன ஜாதகத்தில் சுக்கிரன் கெட்டு போகாமல் இருக்கணும். உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் வந்து லக்கணத்துக்கு 3 8 மறையக்கூடாது. அதுபோக அவர் வந்து கடகம், கடகத்தில் இருக்கக்கூடாது. சரியா? கடகம் விருச்சிகத்தில் இருந்தாலும் அந்த பலன்களை கொடுக்க மாட்டார். பொதுவாக கடகமும் விருச்சிகம் சிம்மம் இந்த 3 இடமும் சுக்கிரனுக்கு ஆகாது, உங்கள் ராசிநாதனுக்கு ஆகாது. ஜனன ஜாதகத்தை செக் பண்ணிக்கணும். ரிஷபராசியில் பிறந்துட்டோம்னா உங்கள் ராசிநாதன் எப்படி இருக்காருன்னு ஜாதகத்தில் பார்க்கணும். சரியா நேர்களே? அதை பார்த்துட்டாலே பார்த்துக்கணும், தெரிஞ்சுக்கணும். உங்கள் ராசிநாதன் ரொம்ப முக்கியம். அது போக லக்கணாதிபதி, நீங்கள் ஒரு லக்கணத்தில் பிறந்திருப்பீங்க, அந்த லக்கணாதிபதி யாருன்னு ராசி கட்டத்தில் தெரிஞ்சுக்கணும். அவங்க 2 பேரும் நல்ல நிலைமையில இருந்தாங்கன்னா நீங்கள் வந்து நல்ல நிலைமையில இருக்கீங்கன்னு அர்த்தம். நினைவாலும் செயலாலும் உடலாலும் மனதாலும் நல்ல நிலைமையில இருக்கிறீங்க. உங்களால் மற்றவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லை. நீங்கள் நீங்களாவே இருப்பீங்க. பிறருக்கு உதவி பண்ணுறீங்களோ இல்லையோ உபத்திரம் இல்லாமல் இருப்பீங்க. உங்களால் யாருக்கும் எந்த பிரச்சனை வராது. மற்றது நடக்கிறதெல்லாம் உங்களை சுற்றி நடக்கும். இப்போ குடும்பத்தில் இப்போ நீங்கள் இருக்கிறீங்க, குடும்பத்தில் மூத்த பையனாக இருக்கிறீங்க, உங்களால் எந்த பிரச்சனையும் கிடையாது. பாடுண்டு வேலை பாடுண்டு சோழி உண்டுன்னு இருப்பீங்க. வீட்டில் பிரச்சனை இருக்கும், அதுக்கு நீங்கள் தலை பொறுப்பாக முடியாது. ஸோ உங்கள் விஷயத்தில் நீங்கள் கிளியராக கரெக்டாக இருப்பீங்க. அப்படி இருக்கணும்னா நம்ம ராசியாதிபதி ரிஷபரகத்துக்கு ராசியாதிபதி சுக்கிரனும் நீங்கள் ஒரு லக்கணத்தில் பிறந்திருப்பீங்க, அந்த லக்கணாதிபதி நல்ல நிலைமையில இருந்தாருன்னா நீங்கள் நல்லா இருப்பீங்க. சரியா நேரில்? பொதுவாக ரிஷப லக்கணத்தில் பிறந்துட்டீங்கன்னா உங்களுக்கு யோகமுள்ள லக்கணம் பார்த்தோம்னா மிதுன லக்கணம், கன்னியா லக்கணம், துலா லக்கணம், ரிஷப லக்கணம், மகர லக்கணம், கும்ப லக்கணம், இந்த 6 லக்கணத்தில் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் நீங்களாக இருப்பீங்க, இயல்பாக இருப்பீங்க, மற்றவங்களுக்கு இணக்கமாக இருப்பீங்க. சரியா? இந்த அமைப்பெல்லாம் வந்து அந்த குபேரனுடைய மகாலட்சுமியோட அனுக்கிரம் பெற்ற லக்கணங்கள். சரியா? ஏன்னா மிதுனம் கன்னி லக்கணத்துக்கு வந்து சுக்கிரன் வந்து பஞ்சமாதிபதியாக வருவார், குடும்பாதிபதியாக வருவார். மகர கும்ப லக்கணத்துக்கு வந்து பாக்கியாதிபதியாக வருவார், கர்மஸ்தானாதிபதியாக வருவார். ரிஷப துலா லக்கணத்துக்கு வந்து லக்கணாதிபதியாக வருவார். சரியா? அதனால சுக்கிரனுடைய அனுக்கிரம் பெற்ற லக்கணங்கள் இந்த 6 லக்கணங்கள். இந்த மகாலட்சுமி குபேரனோட அனுக்கிரம் பெற்ற லக்கணத்தில் நீங்கள் பிறந்தீங்கன்னா கூடுதல் சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கலாம் நீங்கள். சரியா? ஓகே சார், நான் தனுசு லக்கணத்தில் பிறந்திருக்கேன் சார் அப்படிங்கிறவங்களுக்கு கொஞ்சம் சிரமம் இருக்க தான் செய்யும். தனுசு லக்கணம் ரிஷப ராசி வந்து எப்பயுமே ஒரு முரண்பட்ட அமைப்பு தான், முன்னுக்கு பின் முரணாக இருக்கும். இவங்க கவனமாக இருக்கணும் எப்பயுமே. வாழ்க்கையில் முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது மற்றவங்க கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கணும். அதுபோக மீன லக்கணம் ரிஷபராசி இது ஒரு வகைக்கு நல்லது தான். லக்கணத்துக்கு 3ஆம் இடம் ராசி வரும். இருந்தாலும் அந்த லக்கணத்தில் மீனத்திற்கும் சுக்கிரனுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்குது. சுக்கிரனோட உச்ச வீடு, அதனால ஓரளவு இவங்க காரியம் சாதிப்பாங்க, காரிய வெற்றி இருக்கும், பேலன்ஸாக போயிடும். தனுசு லக்கணத்தில் பிறந்தவங்க தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? அதுபோக கடக சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்களும் கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வோடு இருக்க வேண்டும். ஏன்னா கடகமும் சிம்மமும் சுக்கிரனுக்கு பகைமை வீடு, அதனால அவங்க வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஓகே நேயர்களே, இதுக்கு நான் ஒரு தனியாக வீடியோ போடுறேன். ஏன்னா லக்கண ரீதியாக பேசணும்னா சப்ஜெக்ட் பெரிய சப்ஜெக்ட்டு, அதை வந்து கொஞ்சம் கூடுதலாக சொல்லணும். சரியா? அதனால் உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து போடுகின்ற வீடியோக்கள் தொடர்ந்து பாருங்கள். நான் அப்பப்போ அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். எல்லா ராசிக்கும் வீடியோ போட்டுட்டு தான் இருப்பேன். ரிஷப ராசிக்கு ஒரு சைக்கிள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்படி வாரம் ஒரு தகவலை சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன். நல்லபடியாக பார்க்கப்படும். ஓகே, இந்த காலகட்டத்தில் சொத்து பத்தெல்லாம் சேரும். சொத்து பத்து சேர்றதுக்கெல்லாம் முகாந்திரம் இருக்குது. தாத்தா வழி சொத்து, பாட்டன் வழி சொத்துலாம். ஏன்னா ராகு 11ஆம் இடத்துல ரொம்ப சுபத்துவம் வராரு. ராகு தான் வந்து தாத்தா வீட்டு சொத்தை கொடுக்குறவர். ஸோ சொத்து பத்து காலம் அந்த குபேரனர்களால் உங்களுக்கு சேரும்.
சொத்து பற்றி சேரலை சார், எங்கள் பழைய சொத்து விஷயத்தில் பிரச்சனை இருக்குது, வம்பு வழக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க நான் ஒரு 3 பரிகாரம் சொல்கிறேன், அதை செய்யுங்க. என்ன பரிகாரம் சார் அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, செம்பருத்தி பூவை ஒரு 11 பூ எடுத்துக்கோங்க. மஞ்சள் நூலை கட்டி மாரியம்மனுக்கு மாலையாக போடுங்க. அடுத்து வந்து திருச்செந்தூர் முருகன் படத்தை வாங்கி செவ்வாய்க்கிழமை இரவு 8 to 9 வீட்டில் வச்சு பூஜை பண்ணுங்க. அதே இந்த பிரச்சனை இருக்கிறவங்க, வீடு கட்ட முடியல, கட்டின வீட்டில் பிரச்சனை இருக்குது, இடமான பிரச்சனை இருக்குது, இடத்த விற்க முடியல, இல்லைன்னா இடத்த வாங்க முடியல, கையில் காசு பணம் இருந்தும் சரியான அமைப்பு வரல, இடம் வாங்க முடியாமல் இருக்குது, இல்லைன்னா பழைய பூர்வீக சொத்துல பிரச்சனை இருக்குது, அதில் கோர்ட்டு கேஸ் நடக்குது, எங்களால் அதை வந்து அலைய முடியல, வக்கீலுக்கு காசு கொடுத்துட்ருக்குறோம், கோர்ட்டில் கேஸ் சிவில் கேஸ் ரொம்ப வருஷமாக நடக்குது, இப்படி தீர்வு இல்லாமல் நிறைய பேர் உட்காந்துருப்பாங்க. அவங்களாம் இந்த சின்ன சின்ன காரியத்தை பண்ணுங்க. ஒரு பரிகாரம் வந்து செம்பருத்தி பூவா மாலையாக கட்டி மாரியம்மனுக்கு போடுறது. மாரியம்மன் கோயில் இருந்தால் போடுங்க, இல்லைன்னா அம்மனுக்கு போடுங்க. வீட்டில் அம்மன் படம் எல்லா வீட்லேயும் இருக்கும். கருமாரியம்மன், சமயபுரத்து மாரியம்மன் படம் இருக்கும். செவ்வாய்க்கிழமை இல்லை வெள்ளிக்கிழமை இரவு 8 to 9 போட்டு கும்பிடுங்க. உங்கள் மனசு எப்படி தோணுதோ அதை கும்பிடுங்க. அடுத்து வந்து முருகன் செவ்வாய்க்கிழமை இரவு 8 to 9 Murugan படத்துக்கு வந்து செவ்வரளி பூக்கள் போட்டு பூஜை பண்ணுங்க. 2 செவ்வாழை பழத்தை வச்சு வெத்தலை பாக்கு வச்சு அவருக்கு வந்து ஒரு சின்ன ஒரு படையல் மாதிரி வச்சு அவருக்கு வந்து நீங்கள் பூஜை பண்ணலாம். சரியா? அந்த நெய்வேத்தியத்துக்கு வாழைப்பழத்தையே வச்சுக்கலாம். 2 செவ்வாழைப்பழம் வெத்தலை பாக்கு இருக்கணும். வெத்தலை பாக்கு இல்லாமல் நீங்கள் எதுவும் படையல் வைக்கக்கூடாது. முக்கியமான பூஜை அன்னைக்கு நார்மலாக கும்பிடுற அன்னைக்கு வந்து நம்ம கும்பிட்டுக்கலாம். சில வேண்டுதல், சில முக்கியமான காரியம், அதுக்காக தெய்வத்தை அனுசரிக்கிறோம்னா செய்யுங்க. இல்லைன்னா பக்கத்தில் இருக்க முருகன் கோயிலுக்கு போயிட்டு கூட நேரில் போங்க. நீங்கள் நேரில் போய் வணங்குறது ரொம்ப சிறந்தது. அடுத்து வந்து வராகி அம்மன். வராகி அம்மன் வந்து இந்த சப்த கண்ணீர் கோயில் இருக்கும். அந்த வராகி அம்மனுக்கு விளக்கு போடுங்க. சரியா நேர்களே? சனிக்கிழமை போய் விளக்கு போடுங்க. சனிக்கிழமை இரவு 8 to 9 Varahi அம்மனுக்கு விளக்கு போடுங்க. அகல் விளக்குல நல்லெண்ணெய் ஊற்றி தீபத்தை போடுங்க. கடுகு எண்ணெய் கிடைச்சாலும் நல்லதான். கடுகு எண்ணெய் கிடைக்க சான்ஸ் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றலாம். சரியா? நல்லெண்ணெய் வந்து சனி பகவானுடைய அனுக்கிரகம் உள்ளதான். வராகி அம்மனுக்கு நல்லெண்ணெய் தீபத்தை வந்து போடுங்க. இப்படி இந்த 3 வழிபாடு செய்யுங்க. சரியா? வாரத்துக்கு ஒரு வழிபாடுன்னு வச்சுக்கிட்டு தொடர்ந்து ஒரு 11 வாரம் செய்யுங்க. 11 வாரம் இந்த வழிபாடை மாறி மாறி செய்யுங்க. ஒரு வாரம் மாரியம்மனுக்கு, ஒரு வாரம் முருகனுக்கு, ஒரு வாரம் வராகி அம்மனுக்கு தொடர்ந்து செய்யுங்க. உங்கள் வசதி தான். சார் எங்கள் வீட்டு பக்கத்தில் முருகன் கோயில் தான் சார் இருக்குன்னா முருகனையே கும்பிடுங்க. சரியா? இல்லை சார் மாரியம்மன் கோயில் தான் இருக்குன்னா மாரியம்மனையே கும்பிடுங்க. ஓகே, எல்லாமே நம்மளோட வசதிக்கு தான். வற்புறுத்தி வந்து என்றைக்கும் தெய்வத்தை கும்பிட வேண்டிய அவசியமே இல்லை. எந்த தெய்வமும் சொல்லலை நீ கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டு என்னை வந்து கும்பிடுன்னு சொல்லலை. ஏன்னா தெய்வம் வந்து நமக்கு தாய் தகப்பன் மாதிரி. எந்த ஒரு தாய் தகப்பனும் தான் பிள்ளைகள் கஷ்டப்பட விருப்ப மாட்டாங்க. அதனால இறைவனுடைய குழந்தைகளா இருக்கிற நம்ம வந்து நம்ம இயல்பாகவே சந்தோஷமாகவே நம்ம இறைவனை வணங்கினாலே போதும். நம்ம சந்தோஷமா இருந்தாலே தெய்வங்கள் நம்மளை சந்தோஷமா இருக்கும். இந்த பூமி சந்தோஷமா இருக்கு, மழை பெய்யுது, மக்கள்லாம் சந்தோஷமா இருக்கிறாங்க, நல்ல மனசுல இருக்கிறாங்க, யாருக்கும் யாரும் கெடுதல் செய்யாம இயல்பா வாழ்றாங்க, சந்தோஷமா வாழ்றாங்க அப்படின்னா தெய்வங்கள்லாம் இருந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும். சரியா நேர்களே? அதுக்கெல்லாம் ஒரு நிறைய கதைகள் இருக்கு, அதுக்கெல்லாம் போக வேண்டாம். இருந்தாலும் இப்போதைக்கு குபேர அருள் வந்து ரிஷபராசிக்கு கிடைச்சிருக்கு. ரிஷபராசி பொதுவாகவே வந்து தன குடும்ப வாக்குஸ்தானம் தான். காலபுருஷ சக்கரத்துல குடும்பம்னு வாழ்றதுக்கு வந்து உகந்த ராசி ரிஷபராசி தான். அதுக்காக மற்ற ராசியை நான் தவிர்க்கல. ஆனால் அந்த அமைப்பு வந்து ரிஷபராசிக்கு காலபுருஷ சக்கரத்துல இருக்கு. 2ஆம் இடம் தன குடும்ப ஸ்தானம். குடும்பத்தில் சந்தோஷமாக இருக்கிறது, பணப்பழக்கத்தோடு இருக்கிறது. கூடி வாழ்ந்தால் கோடி நண்பன் சொல்கிற ஒரே ராசி வந்து ரிஷப ராசி தான். அந்த ரிஷப ராசிக்கு வந்து அந்த குபேர அருள் நல்ல பரிபூர்ணமாக கிடைக்குது. இந்த காலகட்டமும் சிறப்பாக இருக்குது. நல்லபடியாக இருங்க. அஷ்டலட்சுமி யோகம் 11ஆம் இடத்துல அமையுது. 5ஆம் இடத்துல இருக்க கேதுவும் வந்து சூரியன் சாரத்தில் எடுக்கிறாரு, குரு பார்வையில் இருக்கிறாரு. ஸோ பஞ்சமஸ்தானமும் நல்லா இருக்கும். அடுத்த 4ஆம் இடத்துக்கு வந்துடுவார். வருகிற ஏப்ரல் 18ஆம் தேதிக்கு மே 18ஆம் தேதிக்கு மேலே அவர் வந்து 4ஆம் இடத்துக்கு வந்துடுவார். 4ஆம் இடத்துல ஒரு பாவகரகம் இருக்கலாம், சரியா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. 5ஆம் இடம் சுத்தமாயிரும். ஸோ 5ஆம் இடம் சுத்தமாயிருச்சுன்னா சனி பகவான் பார்வையும் வரும். ஏன்னா சனி பயிற்சி வந்து ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு போனாலுமே சனி பகவான் 5ஆம் இடத்தை பார்ப்பாரு. பார்த்த போதிலும் ஓரளவு பரவாயில்ல. சனி பகவான் வந்து ராசிக்கு வந்து ராஜ யோகாதிபதி தான். கேதுவை காட்டிலும் அந்த அளவுக்கு கெடுக்க மாட்டார், நல்ல ஒரு பலன்களை கொடுப்பாரு. சரி, நான் அடுத்தடுத்து அந்த பயிற்சிகளுக்கு பலன் போடுறேன். சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சிக்கு போடுறேன். குரு ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு போகிறது கூடுதல் சிறப்பு தான். ஸோ அடுத்து வருகின்ற ராகு கேது பயிற்சிகள், சனி பயிற்சி, குரு பயிற்சி மூணுமே வந்து ரிஷப ராசிக்கு நல்லா இருக்குது. 2025 ஏப்ரல்ல இருந்து அங்கிட்டு ஒரு 1.5 வருஷத்துக்கு மிக சிறப்பாக இருக்குது. சனி பகவான் எடுத்துக்கிட்டோம்னா கூடுதலாக ஒரு வருஷம், 2.5 வருஷத்துக்கு வந்து நல்லா இருக்குது. 2028 வரைக்கும் நல்லா இருக்குது. அதுக்கடுத்து சனி பகவான் வந்து ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு வந்துடுவார். ஏழரை சனி ஆரம்பிக்கும். அது அப்புறம் பார்த்துக்கலாம். ரொம்பையும் போட்டு நம்ம உழப்பிக்க வேண்டாம், சரியா? எதுவும் கடந்து போகும். எல்லாமே எல்லா ராசிக்குமே எல்லாம் வந்து தான் போகும். ஆனால் சில நேரங்களில் சில ராசிகள் வந்து நல்லபடியாக இருக்கும். ஓகே, இப்போ வந்து அந்த அமைப்பு ரிஷப ராசிக்கு இருக்குது. நல்லபடியாக அதை கொண்டு போங்க. வாழ்த்துக்கள். அந்த குபேரனோட அனுக்கிரகம் கிடைக்கட்டும். குபேரனோட அனுக்கிரகத்தை நீங்கள் வந்து தக்க வைக்கணும்னா ஒரு சின்ன காரியம் பண்ணலாம். அதாவது என்னென்னா, ஒரு மஞ்சள் துணி, சின்ன துணி, ஒரு 4 இன்ச்சுக்கு 4 இன்ச்சு, 10 சென்டிமீட்டருக்கு 10 சென்டிமீட்டர், கர்ச்சிப்பில் பாதி அளவு இருந்தால் போதும். அதில் வந்து என்ன பண்ணணும்னா பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, இந்த மூணையும் வந்து கட்டிடுங்க. சரியா? நேரில் 3 பொருள் தான். பச்சை கற்பூரம் கடையில் கிடைக்கும். அது போக ஒரு 4 மிளகு, சாரி 4 மிளகும் வைக்கலாம். மிளகு ஒரு நறுமண பொருள் தான், மகாலட்சுமி அம்சம் தான். 4 மிளகு, இல்லைன்னா 4 ஏலக்காய், 4 கிராம்பு, லவங்கம். இது என்ன பண்ணுறீங்கன்னா அந்த மஞ்சள் துணியில் கட்டி பூஜை அறையில் வச்சுருங்க. வெள்ளிக்கிழமை இரவு 8 to 9 பூஜை அறையில் வைங்க. வீட்டில் சாமியை கும்பிடுங்க. உங்கள் சௌகரியத்துக்கு சாமியை கும்பிடுங்க. நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த மகாலட்சுமி படத்தை வச்சு கும்பிடணும்னு. அந்த மகாலட்சுமி படம், விநாயகர் படம், குலசாமி படத்தை வச்சு கும்பிடுங்க. இந்த பொட்டணத்தை வச்சு கும்பிடுங்க. ஒரு 11 வாரம் தொடர்ந்து கும்பிடுங்க. கும்பிட்டு முடிச்ச பின்னாடி அந்த பொட்டணத்தை வந்து 11 வாரம் வைக்கணும் கிடையாது. அந்த பொட்டணத்தை வந்து ஏதோ ஒரு வாரம் வச்சா போதும். உங்களுக்கு என்னைக்கு தோணுதோ அன்றைக்கி வைங்க. நாளைக்கு தை வெள்ளி, இன்னைக்கு தை வெள்ளி. ஆமாம், இந்த வீடியோ நைட்டில் தான் வரும். தை மாத வெள்ளி ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த வீடியோ நைட்டில் தான் வரும். வர்ற வெள்ளிக்கிழமை வேணால் செய்யுங்க. வர்ற வெள்ளிக்கிழமை நீங்கள் வந்து இரவில் இதை செய்யுங்க. அந்த 3 பொருட்கள் இல்லைன்னா 4 பொருட்கள் கூட செய்யலாம். இதை வந்து பூஜை அறையில் வச்சு மனமுருக சாமி கும்பிடுங்க. அஷ்டலட்சுமி சோத்திரத்தை சொல்லுங்கள், அஷ்டலட்சுமி நாமத்தை சொல்லுங்கள்.
ஓம் ஆதிலட்சுமியை போற்றி, தனலட்சுமியை போற்றி, தானியலட்சுமியை போற்றி, திவ்யலட்சுமியை போற்றி, திரவியலட்சுமியை போற்றி, சௌபாக்கியலட்சுமியை போற்றி, வீரலட்சுமியை போற்றி, விஜயலட்சுமியை போற்றி, ஐஸ்வர்யலட்சுமியை போற்றி, சந்தான லட்சுமியை போற்றி, மகாலட்சுமியை போற்றி, நாராயணன் நாராயணியை போற்றி அப்படின்னு அந்த மகாலட்சுமியுடைய நாமத்தை சொல்லுங்கள். இது போக உங்களுக்கு எதுவும் தெரிஞ்சிருந்தாலும் அந்த மந்திரத்தை சொல்லுங்கள். ஏதோ அந்த அம்மனுடைய அந்த தாயாருடைய நாமத்தை சொல்லுங்கள். ஏன்னா தாயார் தான் மகாலட்சுமி, அம்மன்கிறது மீனாட்சி அம்மன் காமாட்சி அம்மன் போயிடும். அதனால லட்சுமியை சொல்லும்போது தாயார் தான் சொல்லணும். அந்த தாயாரோட நாமத்தை சொல்லுங்கள். சொல்லிட்டு அந்த பொட்டணம் நீங்கள் ரெடி பண்ணி வச்சிருந்த பொட்டணத்தை எடுத்து பூஜை அறையில் வச்சிருங்க. பூஜை அறையிலேருந்து எடுத்து பீரோவில் வைங்க. பீரோ இல்லைன்னா பணம் புழங்குற இடத்துல வச்சுட்டிங்கன்னா அது அப்படியே இருக்கும். பச்சை கற்பூரம் வந்து நல்ல ஒரு நறுமணத்தை கொடுக்கும். கொஞ்ச நாளைக்கு அந்த இடத்துல நல்ல நறுமணம் இருக்கும். அது இவாப்ரேஷன் ஆயிரும், காற்றுல கரைஞ்சு போயிடும். மற்ற பொருள்லாம் இருக்கும், மிளகு, ஏலம், கிராம்பு, இது மூணுமே இருக்கும். அது இருக்கிற இடத்துல வந்து உங்களுக்கு பணம் நீடித்து இருக்கும். வீட்டில் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். வீட்டுக்கு வந்து ஒரு சக்தி கிடைக்கும். அஷ்டலட்சுமியுடைய வாசம் இருக்கும். நோய் நொடியிலிருந்து வெளியே வந்துடலாம். நினைத்த காரியம் கை கொடுக்கும். நல்லது ஒரு காரியம் நடக்கும். மகாலட்சுமியுடைய அருள் கிடைக்கும். அந்த குபேர வாசம் நீடித்து இருக்கும். சரியா? குபேர வாசம் குடும்பத்தில் நீடித்து இருக்கும், நல்லபடியாக இருக்கும். இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன காரியங்கள் பண்ணால் தான் பெரிய பெரிய நிகழ்வுகள் நடக்கும். எல்லாத்துலேயுமே ஒரு காரியம் இருக்குது. கடுகு சிரித்தாலும் காரம் சிரிக்காதும்பாங்க. அந்த கடுகுலையும் ஒரு காரம் இருக்குது. அது மாதிரி சின்ன சின்ன காரியத்திலையும் பெரிய பெரிய பலன்கள் இருக்குது. நம்ம அதை வந்து மனமும் வந்து செய்யணும். கோயிலுக்கு போய் கூட்டத்தில் நின்று டென்ஷன் ஆகி அப்படியே வேர்க்க வேர்க்க நின்று வழிபட்டு மனசை விட்டு உடலால் சாமி கும்பிட்டு வரோம். கோயிலுக்கு போகும்போது எல்லாரும் வந்து ஒரு கோயிலுக்கு போகும்போது ஒரு நல்ல ஒரு மனசாக போவோம். அங்கே போனோடனே அது ஜனரஞ்சகம் ஆயிரும். சரியா? ஒரு என்டர்டைன்மெண்ட் ஆயிரும். அங்கே உள்ள மைக் செட்டு, அங்கே உள்ள சலசலப்பு, இதனால மனம் வந்து மாறிடும். மனம் ஒரு நிலையில் இருக்காது. தெய்வத்தை பார்க்கும்போது நம்மளும் ஒரு முகப்படுத்தி கும்பிடுவோம். சில நேரம் முடியாது, எதுக்கு இருக்கவனை பார்த்துட்டு கும்பிட்டுட்டு இருப்போம். சரியா? இதெல்லாம் நடக்கு, எல்லார் வாழ்க்கையிலும் நடக்கு. இதெல்லாம் தாண்டி யாராலும் இருக்க முடியாது. அதுக்கு தான் இந்த வாழ்க்கையை பேர் லவ்விய வாழ்க்கைன்னு இருக்கான். இந்த லவ்விய வாழ்க்கையில வந்து இப்படி தான் பண்ண முடியும். அதுக்கு வீட்டில் கும்பிட்டு போயிடலாம். வீட்டில் யாருமே இருக்க மாட்டாங்க, தெரிஞ்சவர் தான் இருப்பாங்க. வீட்டில் யார் இருப்பா? கணவன், மனைவி, குழந்தைகள், இல்லைன்னா அம்மா அப்பா இருப்பாங்க, அவ்வளோதான். அவங்களால நம்ம வந்து சலனப்பட மாட்டோம். சரியா? மனத்தை வந்து ரொம்ப நல்லா ஒருமுகப்படுத்தலாம். அப்போ அந்த நீங்கள் எந்த அளவுக்கு ஒருமுகம் ரொம்ப படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு இறைவனுடைய அனுக்கிரகம் கிடைக்கும். பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிரியேட் ஆகும். ஒருமுகப்படுத்துறது தான் தியானம் பண்ணாலும் சரி, யோகா பண்ணாலும் சரி, அதுக்கு முதற்கட்ட நிலையை வந்து ஒருமுகப்படுத்துறது. Concentration getting the will power. Concentration எந்த அளவுக்கு நேராகுதோ சீராகுதோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து will power கிடைக்கும். ஓகே நேரில் இதை வீட்லேயே செய்யலாம் நீங்கள். சரியா? வீட்டில் செஞ்சு நான் சொன்னபடி அதை இது பண்ணுங்க. ஒரு தடவை செய்யுங்க போதும். சரியா? இந்த தை வெள்ளி முக்கியமான வெள்ளி தான். பொதுவாக தை வெள்ளி வந்து கொஞ்சம் பிரசித்தி பெற்றிருக்கும். அம்மன் கோயிலெலாம் விசேஷம் நடக்கும். நீங்கள் வீட்டில் இந்த காரியத்தை பண்ணுங்க. சரியா? ரொம்ப செலவு கிடையாது. வீட்டில் இருக்க பொருளை வச்சு செய்யலாம். செஞ்சு பீரோவில் வைங்க, வேலை பார்க்குற இடத்துல கல்லாப்பட்டியில் வைங்க, உங்களுக்கு முக்கியமான இடம் சொல்கிறது இடத்துல சுத்தமான இடத்துல வச்சிங்கன்னா நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. இதை நான் பழைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் இந்த தை மாதம் அதை ஞாபகப்படுத்துகிறேன். ஏன்னா சில தை மாதம் சில கைங்கரியங்கள் பண்ணலாம். ஏன்னா தை மாதம் வந்து செய்கிற நல்ல காரியங்கள் வந்து நீடித்திருக்கும். அது காரணம் வந்து இப்போ வந்து சூரியனுடைய தாக்கம் நல்லா இருக்கும். சூரியனுடைய ஆதிக்கம் உள்ள மாதம் தை மாதத்திலிருந்து வர்ற மாதங்கள்லாம் சூரியன் உத்தராயணத்தை நோக்கி போகிறாரு. ஆத்மகாரகன் பிரபஞ்சத்துக்கு வெளியே கொடுக்கிறவன் உச்சவட்டம் நோக்கி போகிறதுனால இந்த தை மாதத்துக்கு மேலே எல்லாருக்குமே ஒரு வெளிச்சம் இருக்கும். சரியா? அதை தான் தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. சரியா நேர்களே? ஸோ அந்த காலகட்டத்தில் நம்மளும் சில காரியத்தை பண்ணுவோம். நல்ல வழி பிறக்கட்டும், உங்கள் குடும்பத்தில் ஒரு ஒளி வீசட்டும், எல்லா நிலைகளும் மாறட்டும், நல்லது ஒரு நிலை நீடிக்கட்டும், இன்பம் நீடிக்கட்டும், ஏற்றம் ஆகட்டும், ஏற்றம் வந்து ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை உண்டாக்கி ஒரு முன்னேற்றத்தை உண்டாக்கட்டும். அனைத்து வளங்களும் நலங்களை பெற்று ரிஷபராசி நேயர்கள், கிருத்திகை ரோகிணி மிருகசீரத்தில் பிறந்தவர்கள் நலமுடன் வாழ்க. நன்றி நேயர்களே. எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு தீர்க்காயிலும் தேகாரத்தையும் கொடுப்பார். வாழ்த்துக்கள். நன்றி.